Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைக்கீரை கடையிறதுங்க. மண் சட்டியில் அரைக்கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மண்பானையில் கடைஞ்சிங்கன்னா. அந்த நாள்லெல்லாம் மண் சட்டியில் தான் கீரை கடைவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேவையான பொருளெலாம் நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். கீரை நல்லா இருந்துச்சுங்க, ஃப்ரெஷ்ஷாட்டு. நான் கீரை வந்து அடிக்கடி வாங்குவேன் எப்போதுமே. இந்த மாதிரி நம்ம ஆஞ்சி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்து நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம மண் கடாயில் இன்றைக்கி பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இல்லாதவங்க சும்மா நார்மல் கடாயில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டாக கிடைக்கும். கழுவி கீரையை வச்சாச்சு. இதில் தேவையான பொருள் வந்து ஒரு தக்காளி பழம், அப்புறமேட்டு வந்து பூண்டு ஒரு மூணு நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நாலஞ்சு, ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்தபடி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகங்க போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். நிறைய பேர் கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்க மாட்டாங்க. மூடி வச்சு வெந்தாங்கன்னா நமக்கு கீரை வந்து கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. ஓப்பனாக வச்சு வேக வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் மூடி வச்சு வேக வைங்க, நல்லா வெந்துருங்க. உங்களுக்கு கிண்டி கொடுத்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. சூட்டோடு நம்ம மசியணும். கீரை மத்து வச்சு மசியணும். கீரை மத்து இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த நாள்லலாம் நாங்கள் எங்கள் வீட்டில் உரல், ஆட்டு உரலுங்க, மாவு அரைக்கிற உரல் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு நான் அரைச்சி எடுப்பேன். இந்த மாதிரி கடையதுக்கு கஷ்டப்பட்டு உரலில் போட்டு நான் அரைச்சி எடுத்துருவேங்க. அப்போ வீட்டில் குழந்தையெல்லாம் நிறைய இருப்பாங்க. நிறைய கீரையும் அவிச்சு எடுக்கணும், அரைக்கணும் அப்படின்ட்டு அதை உரலில் போட்டு அரைச்சிடணும். மிக்சிலாம் அப்போ கிடையாது பாருங்கள். ஆட்டு உரலில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா ஸ்பூனை விட்டே கோரி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு போக மிச்சம் இருக்கும். அதை பழைய குழம்புல போட்டு மறுநாள் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா சுண்டக்கறி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நினச்சாலே நாக்கில் எச்சி ஊறுது. அந்த மாதிரிலாம் சாப்பாடு இப்போ கிடைக்குமா அப்படின்னு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை கடைசலும் பழைய குழம்பும் பழைய சாதத்துக்கு. எங்கள் வீட்டிலலாம் நிறைய சாதம் நாங்கள் வடிப்போம். கெஸ்ட்டு யாராவது வந்துடுவாங்க, பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் சாப்பிட்டு போக மிச்சம் இருக்கிறத தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஈவினிங்கில் சாப்பிடுவோம். இல்லைன்னா மறுநாள் காலையில் ஏலையில் கிழங்கு வாங்கி கறி வச்சு சாப்பிடுவோம். பழைய கறி இருந்ததுன்னா பழைய கறி வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கடையணுங்க. காலுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. காலுக்குள்ளே வச்சுட்டு துணியை வச்சு காலுக்குள்ளே வச்சுட்டு கடைஞ்சி எடுத்துருவாங்க எங்கள் அம்மாலாம். தாளிசம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை த கருவேப்பிலை தழையும் வர மிளகாவும் போட்டுக்கிடலாங்க.
தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சாம்பார் வச்சுருக்கேன். தடியங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளிலாம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. தடியங்காய்னா எங்கள் ஊரில் தடியங்கான்னு சொல்லுவோம். வெள்ளை பூசணிக்கு தான் தடியங்கான்னு சொல்லுவோங்க நாங்கள். அது போட்டு சாம்பார் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி போல் வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக வைக்கணும். தேங்காய் அரைச்சி விட்டு சாம்பார் வச்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.